ஐயோ, இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்குதே. என்ன மனநிலை இருக்கான்னே தெரிய மாட்டேதே, பாடா படுத்துறான். டேய் சைக்கோ சண்முகம், ஆள விடுறா, முடியல. ம் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஏழரைய சந்திக்கிற கடிகாரமே நல்லா தான் ஓடுது. முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் ஏழரைக்கு பரிகாரம் தேடி ஓடுறோம். என்ன வாழ்க்கடா! எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. கல்யாணம் எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. சண்டை, சமாதானம் எது நடக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்கும். அடி வாங்குவதும் காலில் விழுவதும். நானும் நிக்கிறேன், நடக்கிறேன், படுக்கிறேன், தூங்குறேன், ஓடுறேன். ஆனா இந்த ஒரு விஷயம்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. எப்பதான்டா சோறு போடுறீங்க? ஆ? ஆ, சோத்தை பத்தி கேட்டாலே ஏந்திச்சு போயிடுறானுங்க. இதெல்லாம் கேட்டது ஒரு குத்தமாடா? டேய் இரு மச்சான், மச்சான், இந்த போஸ்ட்ல என்ன ஒரு போட்டோ எடுத்து கொடு மச்சான். சீக்கிரம் எடு மச்சான். நான் ஒரு மாடல்ன்றது இன்னும் நம்ம பசங்களுக்கு தெரியல மச்சான். என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் அது பாட்டுக்கு போயிடும். நான் பாட்டுக்கு கம்முன்னு இருப்பேன். இங்க பாருடா மச்சான், இவன் திருப்பியும் கேமராவை தூக்கிட்டு வந்துட்டியா? இன்னைக்கு என்னென்ன பண்ண போறானோ? எப்படியாவது ஐயோ இங்கிட்ட ஒன்னாவது எடுக்கிறான்டா மச்சான். இவனா நீ போனா கவனிச்சுக்க. இந்தா இந்த போஸை எடு. ஆளப்பாரு போடா.
Here it comes! Oh my God! Oh my God! Oh my God!
Friends, வீட்டு நாயா வாழ்றது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு தெரியுமா? நினைச்ச நேரம் சாப்பிட முடியாது, நினைச்சதை சாப்பிட முடியாது. நல்லா சந்து பொந்து சாக்கடை குப்பை தொட்டின்னு சுதந்திரமா தெரிய வேண்டிய ஆளை விலங்க மாட்டி welcome பாய் மாய் வீட்டு முன்னாடி கட்டி போட்டிருப்பாங்க. அவங்க வீட்டை காவல் காக்கணும், அவங்க பிள்ளைகளுக்கு போர் அடிச்சிச்சுன்னு அவங்க கூட விளையாடணும். மேற்கொண்டு அவங்களுக்கு கோவம் வந்தாலும் நம்மளை தான் தூக்கி போட்டு மிதிப்பாங்க. வாங்கிக்கிட்டு அமைதி. வெயில் காலம் வருது, மழை காலம் வருது, ஏன் குளிர்காலம் கூட வருது. ஆனா நமக்கு ஒரு விடிவு காலம் வர மாட்டேங்குதே. எனக்கு ஒரே ஒரு ஆசைதான் சார். அப்படியா, என்ன ஆசைப்பா? யாராச்சும் கேட்டா சொல்லக்கூடாது, அப்புறம் பலிக்காதுன்னு என் அம்மா சொல்லியிருக்காங்க சார். சின்ன வயசுல எங்க அப்பா என்னை பார்த்து இதெல்லாம் எங்க உருப்பட போகுதுன்னு சொன்னாரு. அவர் சொன்ன அந்த வார்த்தையை காப்பாத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக இது வரைக்கும் உருப்படாம வாழ்ந்துட்டு இருக்கேன். நம்ம கிட்ட இருக்கிறது என்னமோ கஷ்டமும் கடனும் மட்டும்தான்.